ஹாய் ஆல், இந்த வீடியோவில் நம்ம குறில் ஓ எழுத்து சொற்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஓன்ற எழுத்தை முதன்மையாக கொண்டு தொடங்கக்கூடிய வார்த்தைகளை தான் பார்க்க போகிறோம். ஓ எழுத்து சொற்கள். ஓ ஒன்று, ஒளி, ஒளி, ஒற்றுமை, ஒழுக்கம், ஒன்பது, ஒட்டகம், ஒப்பனை, ஒலிபெருக்கி, ஒட்டகச் சிவிங்கி. இங்கே என்ன ரெண்டு ஒலி இருக்கு அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். ஆக்சுவலி இந்த ஒலி வந்து எதை மீன் பண்ணும் அப்படின்னா சவுண்டை மீன் பண்ணும். அண்ட் இந்த லீ வந்து எதை மீன் பண்ணும் அப்படின்னா நம்மளோட லைட்டை மீன் பண்ணுறது தான் இந்த ஒலி, வெளிச்சத்தை மீன் பண்ணும். ஓ எழுத்து சொற்கள். ஒன்று, ஓ இன் ரு ஒன்று, ஒளி, ஓ லி ஒளி, ஒலி, ஓ லி ஒளி, ஒற்றுமை, ஓ இர் ரு மை ஒற்றுமை, ஒழுக்கம், ஓ ழு இ க இம் ஒழுக்கம், ஒன்பது, ஓ இன் ப து ஒன்பது, ஒட்டகம், ஓ இட் ட க இம் ஒட்டகம், ஒப்பனை, ஒப்பனைனா அலங்காரம் பண்றது, ஓ இப் ப நை ஒப்பனை, ஒலிபெருக்கி, ஒலிபெருக்கினா ஸ்பீக்கர், ஓ லி இப் பெ ரு இ கி ஒலிபெருக்கி, ஒட்டகச் சிவிங்கி. ஸோ ஒட்டகம்னா கேமல், ஒட்டகச் சிவிங்கினா ஜிராஃபி. ஓ இ ட க இ சி வி இங் கி ஒட்டக சிவிங்கி. இன்னொரு வாட்டி ரிவைஸ் பண்ணலாமா? ஓ எழுத்து சொற்கள். குறில் ஓ ஒன்று, ஒளி, ஒளி, ஒற்றுமை, ஒழுக்கம், ஒன்பது, ஒட்டகம், ஒப்பனை, ஒலிபெருக்கி, ஒட்டக சிவிங்கி. குறில் எழு குறில் ஓ எழுத்து சொற்கள். குறில் ஓ ஒன்று, ஒளி, ஒளி, ஒற்றுமை, ஒழுக்கம், ஒன்பது, ஒட்டகம், ஒப்பனை, ஒலிபெருக்கி, ஒட்டக சிவிங்கி. ஸோ இதை வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அண்ட் இதேமாதிரி நான் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Stay tune.